அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, துல்ஹஜ் மாசம் பிறந்து இன்னைக்கு முதல் ஜும்மா. இந்த முதல் 10 நாட்கள், துல்ஹஜ்ஜினுடைய முதல் 10 நாட்களை பத்தி குர்ஆன்ல, ஹதீஸ்ல, திருக்குர்ஆன் விரிவுரையாளர்கள், வரலாற்று ஆசிரியர்கள் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க, என்னென்ன சிறப்புகளை இந்த நாட்களுக்கு தந்திருக்காங்க அப்படிங்கிறத பத்தியும், வருஷந்தோறும் நாம இந்த 10 நாட்கள்ல வழமையா என்னென்ன அமல்கள்லாம் செஞ்சுட்டு வர்றோம் அப்படிங்கிறத பத்தியும் தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். நாட்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமை ரொம்பவே சிறப்புக்குரிய நாட்கள். அதே மாதிரி மாசங்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா அந்த மாசங்கள்ல 12 மாசங்கள்ல அல்லாஹு தாலா 4 மாசங்களை சிறப்புக்குரிய மாசமாக வந்து அறிவிச்சிருக்கான். குர்ஆன்லயே அல்லாஹு தாலா இதுக்குண்டான ஆயத்துகளையும் அல்லாஹு தாலா பதிவு செஞ்சிருக்கான். இன்ன இத்தத்த ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லா யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்த் மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும். இந்த வானம் பூமி படைக்கப்பட்ட நாட்கள் படைக்கப்பட்ட நாள்ல இருந்தே 12 மாசம்தான் இதனுடைய நாட்களுடைய கணக்கு. அதே மாதிரி அந்த 12 மாசங்கள்ல 4 மாதங்கள் சிறப்புக்குரிய மாதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிறப்புக்குரிய கண்ணியத்திற்குரிய மாதங்கள்ல நீங்க போர் செய்ய வேணாம் அப்படிங்கிறதையும் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான். சரி, ஏன் இந்த 4 மாசங்களை அல்லாஹு தாலா சூஸ் பண்ணணும்? அதே மாதிரி இந்த 4 மாசங்கள்ல பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுல 3 மாசம் தொடர்ந்து வரும், 4வது சிறப்புக்குரிய மாசம் தனியா இருக்கு. ஏன் இந்த 3 மாசம் தொடர்ந்து 4வது இருக்கக்கூடிய சிறப்புக்குரிய மாதம் தனியா இருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்திடலாம். தொடர்ந்து உள்ள 3 மாசம் என்ன அப்படின்னா துல்காதா, துல்ஹஜ், அடுத்து முஹர்ரம். நாம இருக்கிறது இப்ப துல்ஹஜ். இதுக்கு முன்னாடி உள்ள துல்காதாவையும் துல்ஹஜ்ஜையும் துல்ஹஜ்ஜுக்கு பின்னாடி உள்ள முஹர்ரமையும் இந்த 3 மாசங்கள் சிறப்புக்குரிய மாசம். 4வது சிறப்புக்குரிய மாசம் என்ன அப்படின்னா அது ரம்ஜானுக்கு முன்னாடி உள்ள ரஜப். ஏன் 3 மாசம் கண்டினியூஸா இருக்கு, 4வது மாசம் மட்டும் கொஞ்சம் தள்ளி போயிருக்கு அப்படின்னா அந்த காலத்துல, அதாவது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்ந்து வந்த காலகட்டங்கள்ல ஹஜ் எப்படி இருக்கும்னா நடந்து தான் போவாங்க. அதுக்கு பின்னாடி தான் கால்நடைகள்லாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு சில பேர் கால்நடைகளும் வச்சிருந்தாங்க அப்பயே. அப்ப மேக்சிமம் அதிகபட்ச நபர்கள், அதிகபட்ச மக்கள் எப்படின்னா நடந்து வருவாங்க. அவங்க ஹஜ்ஜுக்கு வர்றதா இருந்தா அதுக்கே ஒரு மாசம் பிடிக்கும். திரும்ப ஹஜ்ஜை முடிச்சுட்டு அவங்க வெளியூருக்கு, அவங்க சொந்த ஊருக்கு போறதா இருந்தா அதுக்கு ஒரு மாசம் ஆகும். அதனாலேயே ஹஜ்ஜுடைய சீசனாக இருக்கிறதுனால அல்லாஹு தஆலா துல்ஹஜ்ஜுக்கு முன்னாடி துல்காதாவையும் துல்ஹஜ்ஜுக்கு பின்னாடி முஹர்ரமையும் துல்ஹஜ்ஜையும் சேர்த்து தொடர்ந்தார் போல் 3 மாசங்களை வந்து சிறப்புக்குரிய மாசமாக ஆக்கி வச்சுட்டு, உள்ளூர்காரவங்கெல்லாம் இந்த ஹஜ்ஜெலாம் முடிஞ்சு அவங்க உம்ரா செய்யறதா இருந்தா ஒரு 6 மாசம் ஹஜ்ஜுடைய சீசன் முடிஞ்சு 6 மாசம் கழிச்சு தான் உம்ரா செய்யறதுக்கு வருவாங்களாம். அது என்ன மாசம்னா ரஜபுடைய மாசம். ரஜபுடைய மாசத்துலதான் உள்ளூர்காரவங்க உம்ராவுக்கு தயாராகி உம்ராவுடைய அமல்கள் ஈடுபடுறதுனால ரஜபு மாசத்தை அல்லாஹு தாலா சூஸ் பண்ணியிருக்கான். இதுதான் தொடர்ந்து ஒரு 3 மாசம் சிறப்புக்குரிய மாதமாக இருக்கிறதுக்கும் 4வது மாசம் கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுக்கு முன்னான காரணம் அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுறாங்க. சரி, ஹைர். அல்லாஹ் இந்த துல்ஹஜ்ஜினுடைய முதல் 10 நாட்களை பத்தி என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, பொதுவாகவே நாம வந்து அல்லாஹ் மேல சத்தியம் செய்வோம். அல்லாஹ் சத்தியமா நான் இதை பண்ணல, அல்லாஹ் சத்தியமா நான் இதை செஞ்சேன் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். அல்லாஹ் யார் மேல சத்தியம் செய்வான் அப்படின்னா, தன்னுடைய வல்லமை, தன்னுடைய குதிரத்து, தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்துறது விதமா எதெல்லாம் அவனுடைய சிறப்புக்குரிய, அவனுடைய படைப்புகள்ல சிறப்புக்குரியதாக, சிறப்புக்குரிய அந்தஸ்தாக பார்க்கப்படுதோ அதுல எல்லாம் அல்லாஹ் தாலா சத்தியம் செஞ்சு சொல்லுவான். நூன் வல் கலமி வமா யஸ்துரூன், எழுதுகோளின் மீது சத்தியமாக, இப்படி ஏகப்பட்ட வஷம்சி வல்லுஹாஹா வல் கமர் இதா தலாஹா, சூரியன் மீது சத்தியமாக, சந்திரன் மீது சத்தியமாக, பூமியின் மீது சத்தியமாக, நப்சின் மீது சத்தியமாக அல்லாஹு தாலா எதெல்லாம் தன்னுடைய படைப்புகள்ல ஆகச் சிறந்ததா இருக்கோ அதுல எல்லாம் அல்லாஹு தாலா சத்தியம் பண்ணி சொல்றது வழக்கம். அப்படி அல்லாஹு தாலா சத்தியம் பண்ணி சொன்ன ஆயத்துகள்ல ஒண்ணுதான் சூரா ஃபஜ்ரினுடைய துவக்க ஆயத்துகள். வல் ஃபஜ்ரி, அதிகாலையின் மீது சத்தியமாக, வலையாலின் அஷர் வஷ்ஷஃபை வல் வத்ர், இப்படி அல்லாஹு தாலா குறிப்பிட்ட சில விஷயங்கள் மீது சத்தியம் பண்ணுவான். இதுல வரக்கூடிய இரவின் மீது, பகலின் மீது, 10 நாட்கள் மீது, ஒற்றைப்படையின் மீது, இரட்டைப்படையின் மீதுன்னு அல்லாஹு தாலா என்னென்னலாம் சத்தியம் பண்ணி சொல்லியிருக்கானோ இது எல்லாமே துல்ஹஜ்ஜுடைய 10 நாட்களை தான் குறிக்குது அப்படின்னு திருக்குர்ஆன் விரிவுரையாளர்கள் சொல்றாங்க. வல் ஃபஜ்ரி வலையாளின் அஷர், அதிகாலையின் மீது சத்தியமாக, வலையாளின் அஷர் 10 இரவுகளின் மீது சத்தியமாக. 10 இரவுகள்னா எதை அல்லாஹு தாலா சொல்றான் அப்படின்னா, இங்க துல்ஹஜ்ஜுடைய முதல் 10 நாட்கள் இரவை பத்தி தான் அல்லாஹு தாலா சொல்றான். வஷ்ஷஃபை வல் வத்ர், ஒற்றைப்படை நாட்களின் மீது சத்தியமாக, இரட்டைப்படை நாட்களின் மீது சத்தியமாக. இங்கேயும் அல்லாஹு தாலா துல்ஹஜ் பிறை முதல் 10 நாட்களை பத்தி தான் அல்லாஹு தாலா சொல்றான். வல்லைலி இதா யஸ்ர் ஹல் ஃபீ தாலிக கஸமுல் லதி ஹிஜ்ர் அப்படின்னு அல்லாஹு தாலா இந்த ஆயத்துகள்ல சொன்ன இரவாக இருக்கட்டும், அதே மாதிரி இந்த ஆயத்துகள்ல சொன்ன ஒற்றைப்படை நாட்கள், இரட்டைப்படை நாட்கள் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்லியிருக்கிறது துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களை பத்தி தான் அப்படின்னு திருக்குர்ஆன் விரிவுரையாளர்கள் சொல்றாங்க. அதே மாதிரி திருக்குர்ஆன் விரிவுரையாளர்கள் இதுக்கு கூடுதலாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஹதீஸே வந்து இதுக்கு பக்கபலமா இருக்கு. என்ன அப்படின்னா, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை சொல்லியிருக்காங்க, இன்னல் அஷர அஷருல் அல்ஹா, இதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த 10 நாட்கள் அப்படிங்கிறது துல்ஹஜ் மாசத்தினுடைய 10 நாட்களை தான் குறிக்குது. வல் வத்ர், ஒற்றைப்படை மீது சத்தியமாக அல்லாஹு தாலா எதை சொல்றான் அப்படின்னா, துல்ஹஜ் மாசத்தினுடைய பிறை 9, அந்த ஒற்றைப்படை நாள் அரஃபாவுடைய நாளை தான் அல்லாஹு தாலா சுட்டி காட்டுறான். வஷ்ஷஃப்இ, இரட்டைப்படைன்னு அல்லாஹு தாலா எதை சொல்றான் அப்படின்னா, துல்ஹஜ் பிறை 10, நாமெல்லாம் பக்ரீத் கொண்டாடுறோம் பார்த்தீங்களா, அந்த 10வது நாளை பத்தி தான் அல்லாஹு தாலா இங்க குறிப்பிட்டு சொல்றான் அப்படின்னு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொன்ன ஹதீஸ் இப்னு கசீர்ல பதிவாயிருக்கு. இதுவே நமக்கு சாட்சியாக இருக்குது. அல்லாஹு தாலா இந்த வல்ஃபஜ்ரி வலையாடின அஷர் வஷஃபை வல் வத்ர் வல்லைலி இதா யஸர் அப்படிங்கிற இந்த வசனங்கள்ல அல்லாஹு தாலா குறிப்பிட்டு சொல்வது துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களை பத்தி தான் அப்படின்னு திருக்குர்ஆன் விரிவுரையாளர் சொல்றாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னும் சில விரிவுரையாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரமலான் மாசத்துல கடைசி 10 நாள் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த கடைசி 10 நாட்கள்ல ஆக சிறப்புக்குரிய நாட்கள் நாம எதை கன்சிடர் பண்ணுவோம் அப்படின்னா, ஒற்றைப்படை இரவு 21, 23, 25, 27, 29 அப்படின்னு ஒற்றைப்படை இரவுகளை பத்தி நாம வந்து ஒரு சிறப்புக்குரிய நாளாக கருதி அதுல நிறைய இபாதத்துகளை செய்வோம். ஆனா இந்த ஆயத்துகள்ல வல் ஃபஜ்ரி வலையாளின அஷர் வஷ்ஷஃபை வல் வத்ர், ஒற்றைப்படை மற்றும் இரட்டைப்படை அப்படின்னு சொல்லி இருக்கிறத வச்சே ரமலான் மாதிரி வெறும் ஒற்றைப்படை இரவுகள் மட்டும் இந்த நாட்கள்ல சிறப்புக்குரிய நாட்கள் கிடையாது. இந்த துல்ஹஜ் 10னுடைய இரட்டைப்படையும் சிறப்புக்குரிய நாட்கள் தான் அப்படிங்கிற உணர்த்துறதுக்காக வேண்டியே வஷ்ஷஃபை வல் வத்ர் இந்த ரெண்டு வார்த்தைகளையும் அல்லாஹு தாலா பயன்படுத்தி இருக்கான் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. அதே மாதிரி ஹல் ஃபீ தாலிக கஸமுல் லிதி ஹிஜ்ர், இந்த ஆயத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அறிவுடையோருக்கு இந்த சத்தியம் போதாதா, போதவில்லையா அப்படின்னு. அப்ப இதுல இருந்து கேட்கறதுல இருந்தே தெரியுது என்ன அப்படின்னா, இந்த சத்தியம் விட்டு இவ்வளவு சொன்னதை இதுவே போதும், இந்த நாள் எவ்வளவு சிறப்புக்குரிய நாள் அப்படிங்கிறதுக்கு இது பத்தாதா உங்களுக்கு அப்படின்னு கேட்கிற மாதிரி அல்லாஹு தாலா கேட்கிறான். அப்ப சத்தியமிட்டு சொன்னதுல இருந்தே தெரியுது இந்த துல்ஹஜ் மாசத்தினுடைய முதல் 10 நாட்கள் ஆக சிறப்புக்குரிய நாட்கள் அப்படின்னு சில விரிவுரையாளர்கள் சொல்றாங்க. அதே மாதிரி இதுல சில வரலாற்று சிறப்புகள்லாம் இந்த 10 நாட்கள் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை சந்திச்சு பேசணும்னு சொல்லி சொல்றாங்க. அல்லாஹு தாலா 30 நாள் ஒரு மாசம் நோன்பு இருந்துட்டு வாங்கன்னு சொல்லி சொல்றான் அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு. மூசா அலைஹிஸ்ஸலாமும் அதே மாதிரி நோன்பு இருக்கிறாங்க. நோன்பு இருந்து முடிச்சுட்டு 30 நாள் நோன்பு இருந்ததுக்கு பிறகு வாயெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணிட்டு மிஸ்வாக்கெல்லாம் பண்ணிட்டு அல்லாஹ்ட்ட போகும் பொழுது அல்லாஹு தாலா என்ன சொல்லிடுறான், நீங்க பழையபடி போய் நோம்பிருந்து நோன்பிருந்த வாயோடு என்கிட்ட வாங்க, கழுவிட்டு மிஸ்வாக்கெல்லாம் பண்ணிட்டு வர வேணாம் அப்படின்னா அல்லாஹு தாலா திரும்ப அனுப்பிச்சிடுறான்.
வந்ததுக்கு பிறகு ஒரு மாசம் நோன்பு வச்சுட்டாங்க. அல்லாஹ் இப்படி சொன்ன உடனே திரும்ப வந்து 10 நாள் நோன்பு வைக்கிறாங்க. அந்த 10 நாள் இந்த துல்ஹஜ்ஜினுடைய முதல் 10 நாட்கள் தான் அப்படின்னு வரலாற்றாசிரியர்கள் சொல்றாங்க. ஏன் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த மார்க்கம் பரிபூரணப்படுத்தப்பட்டு விட்டது, நான் என்னென்ன சொல்லணும்னு நினைச்சனோ, இந்த உலகம் அழிகிற வரைக்கும் தேவையான என்னென்ன வழிகாட்டுதல் சொல்லணும்னு நினைச்சனோ எல்லாத்தையும் சொல்லியாச்சு. இனிமேல் இந்த மார்க்கம் இது சொல்லணும், இது விட்டு போச்சு அப்படின்னு எந்த இதுவும் கிடையாது. அல் யௌம் அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா அப்படிங்கிற இந்த ஆயத்து, மார்க்கம் பரிபூரணம் அடைந்து விட்டது அப்படிங்கிற இந்த ஆயத்து இறங்கினது துல்ஹஜ்ஜினுடைய பிறை 9 அரஃபாவுடைய தினத்துல தான் இந்த ஆயத்து இறங்கியிருக்கு. அதே மாதிரி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நாட்களை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு ஹதீஸ்ல அல்லாஹ்வுக்கு ஆக பிடித்தமான நாட்கள் அப்படின்னா மற்ற நாட்கள்ல செய்யற இபாதத்தை விட இந்த நாட்கள்ல செய்யற இபாதத் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியமானது அப்படின்னு ஒரு ஹதீஸ்லையும், மற்ற நாட்கள்ல செய்யற இபாதத்துகளை விட இந்த நாட்கள்ல செய்யற இபாதத் பரிசுத்தமானது, அல்லாஹ்விடத்துல நிறைய கூலிகளை பெற்றுத்தரக்கூடியது அப்படின்னு ஒரு ஹதீஸ்லையும், இந்த துல்ஹஜ்ஜினுடைய பகல் காலங்கள்ல முதல் 10 நாட்கள்ல அல்லது 10 நாட்கள்ல ஏதாவது ஒரு நாள் பகல்ல நோன்பு இருந்தோம் அப்படின்னா வருஷம் முழுக்க நோன்பு இருந்ததுக்கு சமம் அப்படின்னும், இதனுடைய இரவுகள்ல யாராவது நின்று வணங்குனாங்க, தொழுகிறாங்க, இபாதத் செய்யறாங்க அப்படின்னா லைலத்துல் கத்ர்ல இபாதத் செஞ்சதுக்கு சமம் அப்படின்னு ஒரு ஹதீஸையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதத்தினுடைய முதல் 10 நாட்களுடைய இரவு பகல் நேரங்களை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதுபோக இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏன் அல்லாஹு தாலா ரமலானுக்கு ஈக்குவலா சமயங்கள்ல ரமலானை விட கூடுதலா இந்த 10 நாட்களுக்கு அல்லாஹு தாலா இவ்வளவு சிறப்பை கொடுக்கணும் அப்படின்னா, எல்லா இபாதத்துகளும் குவியலா இந்த மாசத்துல இருக்கு. இப்ப பிற 10 அன்னைக்கு பார்த்துக்கோங்க, நாம தொழுகிறோம், பிற 9 அன்னைக்கு நோன்பு வைக்கிறோம். ஆக இந்த 10 நாட்கள்ல நோன்பு வந்துருது, தொழுகை வந்துருது, குர்பானி மூலமா நாம சதக்காவை செய்யறோம், அது ஜக்காத்துக்கு இணையா நாம செய்யறோம். அந்த தொழுகை, நோன்பு, ஜக்காத்து வந்துருது, hajj வந்துருது. அதே மாதிரி இந்த நாட்கள்ல நாம நிறைய திக்ரு செய்யறோம். திக்ருன்னா தக்பீர் சொல்றோமா இல்லையா, அதுதான் திக்ரு. நிறைய தக்பீர் நாம சொல்றோம். ஐயாமு தஷ்ரீக்கில பிற 9ல இருந்து ஆரம்பிச்சு பிற 13 அசர் வரைக்கும் நாம வந்து தக்பீர் சொல்றோம். அப்ப இந்த நாட்கள்ல, இந்த 10 நாட்கள்ல எல்லா இபாதத்தும் வந்துருது. தொழுகை வந்துருது, நோன்பு வந்துருது, ஜக்காத்துக்கு ஈக்குவலான சதக்கா வந்துருது, hajj வந்துருது, நிறைய திக்ரு செய்யறோம் தக்பீர் சொல்லி. இப்படி எல்லா இபாதத்தும் ஒரு சேர இருக்கிறதுனாலதான் இந்த நாட்கள் அல்லாஹ்ட்டையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு சிறப்புக்குரிய நாட்களாக இருக்குது அப்படின்னு இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க. இதையே தான் இதை வலியுறுத்துற விதமாகத்தான் இதுக்கு முன்னாடியே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு ஆயத்துக்கு விளக்கம் சொல்லியிருக்காங்க. வயதுகுரு ஸ்மல்லாஹி ஃபி ஐயாமி மஅலூமாத் அப்படின்னு ஒரு ஆயத்து இருக்கு. இது எங்க ஆயத்து, இந்த ஆயத்து இருக்கு அப்படின்னா 17வது ஜுசுல ஹஜ்ஜ அறிமுகப்படுத்த சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கட்டளை போடுவான் அல்லாஹ். ஏன் அப்படின்னு சொல்லி காரணம் சொல்லிக்கிட்டே வரும் பொழுது வயதுகுரு ஸ்மல்லாஹி ஃபி ஐயாமி மஅலூமாத், குறிப்பிட்ட நாட்களில் அல்லாஹ்வை அவர்கள் திக்ரு செய்வார்கள். இந்த ஐயாமி மாலூமாத்துக்கு தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, குறிப்பிட்ட நாட்கள் அப்படின்னு அல்லாஹு தாலா இங்க சுட்டி காட்டுறது துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களை பத்தி தான் அல்லாஹு தாலா இங்க சுட்டி காட்டுறான் அப்படின்னு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு நமக்கு விளக்கம் சொல்றாங்க. கடைசியா ஒரு செய்தி, பாஹிலி அப்படின்னு சொல்லி ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒரு கோத்திரத்தை சேர்ந்த ஒரு மனிதர் வர்றார். யார்கிட்ட? நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. வந்தோடனே என்னை தெரியுதே யார சொல்லலான்னு கேட்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்துட்டு, என் அடையாளம் தெரியலையே அப்படின்னு. போன வருஷம் நான் இதே மாதிரி நான் உங்கள்கிட்ட வந்தேன், அதான் நான் அப்படின்னு. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஞாபகம் வந்துருச்சு. என்ன இப்படி ஆயிட்டீங்க, ஏன் இப்படி மெலிஞ்சு போயிட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது, யார சொல்ல உங்களை நான் சந்திச்சுட்டு போனதுக்கு பிறகு நைட்டு மட்டும்தான் சாப்பிடுவேன், பகல்லாம் நோன்பு இருந்துருவேன், வருஷம் முழுக்க நான் இப்படித்தான் இருந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே, ஏன் உங்களை உடம்பு இப்படி கெடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாசத்துல ஒரு நாள் நோன்பு வைங்க. ரமலான் மாசத்துல நோன்பு வைக்கிறீங்க 30 நாள், அது போக மீதி உள்ள மாசங்கள்ல ஒரு நாள் நோன்பு வைங்கிறார். இல்லை யார் சொல்ல எனக்கு தெம்பு நிறைய இருக்கு, இன்னும் கொஞ்சம் கூடுதலா சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறார். 2 நாள் வச்சுக்கோங்க, இல்லை இன்னும் கூடுதலா சொல்லுங்க, சரி 3 நாள் வச்சுக்கோங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிடுறாங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் எனக்கு அதிகமா சொல்லுங்க, என்கிட்ட தெம்பு இருக்கு அப்படின்னு சொன்னோடனே, கண்ணியமான மாதங்கள்ல, அதாவது துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப், இந்த கண்ணியமான மாதங்கள்ல 3 நாள் நோன்பு வைங்க, 3 நாள் விட்டுருங்க அப்படின்னு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நாட்களை குறிப்பிட்டும் பேசியிருக்காங்க. அதே மாதிரி இந்த 10 நாட்கள்ல நாம என்ன செய்ய போறோம்? குர்பானி கொடுக்க போறோம். ஐயாமுத்த ஷரீக் அப்படிங்கிற அந்த நாட்கள், அதாவது பிற 9ல இருந்து 13ஆம் தேதி அசர் வரைக்கும் நாம தக்பீர் ஓத போறோம். அது போக வந்து நம்ம என்ன செய்ய போறோம்? இந்த நாட்கள்ல வந்து நம்ம என்னென்ன இபாதத்துகளை செய்ய முடியுமோ கூடுதலாக அந்தந்த இபாதத்துகள் எல்லாம் நாம செய்யணும் அப்படிங்கிறதுக்காண்டிதான். இதெல்லாம் நம்ம வளமையா செய்வோம். குர்பானி கொடுக்கறது, பெருநாள் தொடுகிறது, குர்பானி பங்கு வச்சு நம்ம எல்லாம் பண்றது, இது எல்லாம் நம்ம வளமையா செய்யறது. அது போக நாம கூடுதலாக நன்மைகளை செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த நாட்களை பத்தி சொல்லப்பட்ட சிறப்புகளுடைய நோக்கம். நிறைய திக்ரு செய்யணும், நிறைய நன்மைகளை நாம சம்பாதிக்கணும். எப்படி ரமலானுக்கு ஈக்குவலா ரமலானுக்கு நாம ஒரு தனி மரியாதை, தனி அந்தஸ்து நம்மள்ட்ட இருக்குதோ, அதே மாதிரி தான் துல்ஹஜ் மாசத்தினுடைய இந்த முதல் 10 நாட்களுக்கும் கூடுதல் அந்தஸ்து நம்மள்ட்ட இருக்கணும். வழமையா நாம செஞ்சுக்கிட்டு வர்ற குர்பானி, பெருநாள் தொழுகை இதை தாண்டி இந்த முதல் 10 நாட்களுடைய இரவிலும் சரி பகலிலும் சரி அதிகம் அதிகமாக இபாதத்துகளுக்கு நாம நேரம் ஒதுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஆயத் ஹதீஸினுடைய வரலாற்றுகளுடைய நோக்கமாக இருக்குது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் மட்டுமல்ல, இனி வரக்கூடிய ஒவ்வொரு வருடமும் நம்ம குர்பானி கொடுக்கறதுக்கும் இந்த துல்ஹஜ்ஜினுடைய 10 நாட்கள்ல அதனுடைய சிறப்புகளை அறிந்து நிறைய நன்மைகளை நாம செய்யறதுக்கும் அல்லாஹ் தாலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.